Praise the Lord. எபிரேயர் அதிகாரம் 10 இறை வார்த்தை 35. உங்களிடம் இருக்கும் துணிவை கைவிட்டு விடாதீர்கள், இதற்கு மிகுந்த கைமாறு உண்டு. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக பரிந்து பேசும் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். மரித்த லாசரை உயிர்ப்பித்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். பிறவி குருடனுக்கு பார்வையளித்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். 38 ஆண்டுகள் உடல் நலமற்றோரை நடக்க செய்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். 10 தொழுநோயர்களை குணப்படுத்திய இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். பாவியான பெண்ணை மன்னித்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். பெரும்பாடுள்ள பெண்ணை குணப்படுத்திய இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். முடக்குவாத நோயாளியை நடக்க வைத்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். மரித்த யாயிர் மகளை உயிர்ப்பித்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். நூற்றுவ தலைவனின் ஊழியனை குணப்படுத்திய இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா நீ நல்லவர் ஐயா. அப்பா இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பன் ஆண்டவரே, அப்பா இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி உங்களிடம் இருக்கும் துணிவை கைவிட்டு விடாதீர்கள், இதற்கு மிகுந்த கைமாறு உண்டு என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நம்பிக்கையோடு ஒரு துணிவோடு அப்பா உம்முடைய பாதப்படி நாங்கள் வந்து அமரும் போது ஆண்டவரே, நீங்கள் தக்க கைமாறு அளிப்பீர் ஆண்டவரே. நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகி செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நாம் நம்ப வேண்டும் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஒரு துணிவை தரும்படியாக நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, ஒரு நம்பிக்கையோடு துணிவோடு ஆண்டவரே உம்முடைய பாதப்படியில் நாங்கள் வந்து உம்மை நாங்கள் அணுகும் போது ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்வீங்கப்பா, தக்க கைமாறு அளிப்பீங்கன்னு நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பெரும்பாடுள்ள பெண் உன் ஆடையின் ஓரத்தை நான் தொட்டால் சுகம் பெறுவேன் என்று சொல்லி ஒரு துணிவோடு ஒரு நம்பிக்கையோடு அப்பா உம்முடைய ஆடையின் ஓரத்தை தொட்ட போது ஆண்டவரே, ஆண்டவர் நீர் சொன்னது ஆண்டவரே, மகளே உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்று சொல்லி அப்பா அவருக்கு நீ சுகம் கொடுத்து அனுப்பினீர் அப்பா. அந்த மகளை போல ஆண்டவரே எங்களுக்கு ஒரு துணிவு வேண்டும் சுவாமி, ஒரு தைரியம் வேண்டும் அப்பா. அப்பா ஒரு நம்பிக்கையோடு அப்பா உம்மிடத்தில் துணிவோடு நாங்கள் கேட்கும் போது ஆண்டவரே எங்களுக்கு தக்க கைமாறு அளிப்பீங்கன்னு நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் அப்பா. உலகத்தில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் அந்த உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னீங்களப்பா. நாங்கள் துணிவுடன் செயல்பட ஆண்டவரை கிருபை செய்யுங்க. என் தேவன் என்னோட கூட இருக்கிறார், எனக்கு எந்த ஒரு பயம் இல்லை, கலக்கம் இல்லை, வேதனை இல்லை, சோதனை இல்லை ஆண்டவரே. எத்தனை மதில்களை நான் தாண்டுவேன் என்று சொல்லி ஆண்டவரே உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அப்பா நாங்கள் துணிவுடன் செயல்படும் போது ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணுவீர் என்று நாங்கள் முழுமனதோடு விசுவசிக்கிறோம் சுவாமி. அப்பா இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. அப்பா எதெடுத்தாலும் பயம், எதெடுத்தாலும் பின்வாங்கிறதுன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா இப்படிப்பட்ட சூழ்நிலையோடு இல்லாதபடி ஆண்டவரே அப்பா என் தேவன் என்னோட கூட இருக்கிறார் என்று சொல்லி ஒரு துணிவோடு தைரியத்தோடு நம்பிக்கையோடு அப்பா எந்தவித செயல்களை செய்யக்கூடிய ஆற்றலையும் பலனையும் இந்த நாளில் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மால் எல்லாம் கூட சுவாமி. என் தேவன் அப்பா நீ எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் அப்பா. உயிரோடு எழுந்தவர் எனக்காக நீர் போர் செய்கிறவராக இருக்கிறீர் அப்பா. அப்பா நாங்கள் எதிலும் ஆண்டவரை பயம் கொள்ளாதபடி ஆண்டவரே, திகில் கொள்ளாதபடி ஆண்டவரே என் தேவன் என்னோட கூட இருக்கிறார் என்று சொல்லி துணிவுடன் செயல்பட கிருபை செய்யும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலையில் நம்ம தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. உமக்கு நன்றி செலுத்த கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.